அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகன் பக்தர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து தலைக்கு மேலே பிரச்சனை இருக்குது, உங்கள் தலைவிதியே ரொம்ப மோசமாக இருக்குது, கடன் தொல்லைகள் இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றது அப்படின்னா வேல் இருந்தால் போதும், அத்தனை பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு தீரும். வேலை வைத்து நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே முருகனுக்கு வந்து வேல் வழிபாடு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இந்த பதிவில் வந்து வழிபாடு பார்க்க போது போகிறதில்ல. என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் கடையில் போயிட்டு ஒரு வேல் வாங்கிக்கோங்க. சின்னதாக வாங்கினா போதும், உங்களுடைய வசதிக்கு ஏற்ப போல் நீங்கள் வாங்கிக்கோங்க. பித்தளையில் வாங்கலாம், காப்பரில் வாங்கலாம், வெள்ளியில் வாங்கலாம். சின்ன வேலாக வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எந்த கோவில் பிடிக்கும், முருகன் ஆலயம் பிடிக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஒரு சில பேருக்கு திருச்செந்தூர் வந்து ஃபேவரட் கோவிலாக இருக்கும், பழனி இருக்கும், திருத்தணி இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஒவ்வொரு கோவிலும் ரொம்ப இஷ்டமான தெய்வமாக இருக்கும். முருகர் ஆறு முகமும் எல்லா கோவிலும் ஒன்று தான். ஆனால் நமக்கு வந்து பிடித்த கோவில் வந்து ஒவ்வொரு கோவில் இருக்கும் இல்லையா, ஒரு ஃபேவரட் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா, அந்த கோவிலுக்கு போங்க. இப்போ உங்களுக்கு திருச்செந்தூர் பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, திருச்செந்தூருக்கு போங்க, வேல் வாங்கிக்கோங்க. அங்கே கூட நமக்கு வேல் கிடைக்கும், வேல் கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. சின்னதாக வாங்கினால் போதும். அதை வாங்கி நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, உங்கள் கையில் வச்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் அந்த வேலுட்ட ஒப்படைச்சிருங்க. உங்களுடைய என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதெல்லாம் எனக்கு சரியாகணும் அப்படிங்கிறத அந்த வேல்கிட்ட ஒப்படைச்சிட்டு, அதற்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது வரங்கள் வேண்டுனாலும் நீங்கள் வேல்கிட்ட வைத்து நம்ம கையில் வச்சு வேண்டிக்கிட்டு அந்த வேலை எடுத்து நீங்கள் வந்து சுவாமிக்கோட உண்டியில் சேர்த்துடுங்க. முருகனுக்கே வேல் தானம் நம் செய்கிறதுனால நமக்கு பல நன்மைகள் இருக்குது. முருகனோட அருளால் பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன நினச்சி வேல் தானம் பண்ணுறீங்களோ, உண்டியில் வந்து முருகனுக்கு சேர்க்கிறீங்களோ, அது அப்படியே நமக்கு நடக்கும். அது வரங்களாக இருக்கலாம், இல்லை பிரச்சனை தீர்ப்பதற்காக இருக்கலாம். நிறைய பேர் வந்து அளவுக்கு அதிகமாக கடன் தொல்லை இருக்கிறவங்களாம் வேல் தானம் பண்ணும்போது அந்த கடன் தொல்லை நீங்கும். நோய் நொடிகளில் இருப்பவர்களும் தானம் பண்ணும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா, நமக்கு பொருளாதார முன்னேற்றமும் இருந்தாலும் சரி, இல்லை திருமணம் நடக்கணும், எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது கோரிக்கைகள் வேண்டுதல் நடக்கணும் அப்படி இருந்தாலும் சரி, வேல் தானம் பண்ணுவது ரொம்ப நல்லது. இப்போ வந்து இறைவனுக்கு வந்து நம்ம வேல் தானம் பண்ணுறது வந்து உண்டியில் நம்ம சேர்க்கணும். ஏன்னா உண்டியில் எந்த பொருள் சேர்த்தாலும் அது முருகனுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா, யாராவது முருகர் மேலே ரொம்ப தீவிர பக்தர்களாக இருக்கிறாங்க, உங்களுக்கு வேல்னா ரொம்ப பிடிக்கும், ஆனால் வேல் அவங்களால வாங்க முடியல அப்படின்னா கூட நீங்கள் வந்து வேல் வாங்கி அவங்களுக்கு தானமாக கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும், கர்மா வினைகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து தீரும். அவ்வளோ புண்ணியங்கள். வேல் தானம் ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா, முருகன் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து தானம் பண்ணுங்க. இப்போ நீங்கள் முருகர் பக்தர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா வேல்மாறல் புக்கோ இல்லைன்னா கந்தசஷ்டி கவசம் புக்கோ யாராவது வாங்க முடியாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தானம் பண்ணுறது தான் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். முடியாதவர்களுக்கு நம்ம முடிந்த அளவுக்கு தானம் செய்வது நமக்கு ரொம்ப சிறப்பான பலனை வந்து முருகர் நமக்கு கொடுப்பாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா படங்கள் கூட நீங்கள் கொடுக்கலாம்.
வேல் கொடுப்பது ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். நீங்கள் வேல் தானம் செய்த பிறகு கொஞ்ச நாளே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். வேல் வந்து எல்லா கோவிலையும் நம்ம உண்டியலில் சேர்க்கலாம். உங்களுக்கு எந்த கோவில் பிடிக்குதோ அங்கே போயிட்டு முருகனை பிரார்த்தனை பண்ணிவிட்டு வேல் தானம் செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னா Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.